ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம தமிழ் சினிமாவில் நடித்த சில பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு இல்லைங்க மூன்று திருமணம் சில பிரபலங்கள் பண்ணியிருக்கிறாங்க. அது எந்தெந்த நடிகர் மற்றும் நடிகைகள் யாரை யாரை திருமணம் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்க்க போகிறது நடிகர்கள் பற்றி பார்ப்போம், எந்தெந்த நடிகர்கள் அப்படின்னு சொல்லி. முதல்ல நடிகர் எம்ஜிஆர். இவர் ஒரு நடிகர் மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டுக்கு சிஎம்மாக கூட இருந்தார் அப்படின்னு கூட சொல்லி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அரசியல் விட மூவிஸில் ஆக்ட் பண்ணி நடிகராக இவருக்கு இப்போ வரையும் நிறைய ரசிகர் கூட்டமே இருக்கிறாங்க. இவர் பார்த்தீங்கன்னா மூன்று திருமணம் செஞ்சிருக்கிறாரு. முதல் மனைவி தங்கமணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல விவாகரத்தும் செஞ்சு பிரிஞ்சுட்டாங்க. ரெண்டாவதா சதானந்தவதி அப்படிங்கிறவங்கள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. மூன்றாவதா ஜானகி இவங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல நம்ம எம்ஜிஆர் அவர்கள் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இறந்து போயிட்டாரு. ரெண்டாவதா நடிகர் ஜெமினி கணேசன், காதல் மன்னன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டவர் அப்படின்னு கூட சொல்லலாம். தமிழ், ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என இருநூறுக்கும் மேற்பட்ட மூவிஸ்லாம் பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்கிறாரு. மூன்று திருமணம் இல்லைங்க, நான்கு திருமணம் இவர் செஞ்சிருக்காரு. முதல்ல அலமேலு அப்படிங்கிறவங்கள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. முதல் மனைவி இருக்கும்போதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல சாவித்திரி இவங்களை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. சாவித்திரி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல பார்த்தீங்கன்னா இறந்து போயிட்டாரு. மூன்றாவதா புஷ்பவள்ளி அவங்க கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து வரை, அதாவது சாவித்திரி இவங்களுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா புஷ்பவள்ளி இவங்க கூட லிவிங் டுகெதர்ல திருமணம் செய்யாம கொஞ்ச நாள் இருந்திருந்தாரு. அதுக்கப்புறமா தான் நம்ம சாவித்திரியை பார்த்தீங்கன்னா திருமணம் செஞ்சு வாழ்ந்துட்டு வந்தாரு அவங்க கூட. நான்காவதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து ஜூலியானா இவங்க கூட பார்த்தீங்கன்னா இறக்கும் தருவாயிலிருந்து ரெண்டாயிரத்தி ஐந்து வரை பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம ஜெமினி கணேசன் ரெண்டாயிரத்தி ஐந்துல இறந்து போனாரு. இறக்கும் தருவாய் வரைக்குமே நம்ம ஜூலியானா இவங்க கூட பார்த்தீங்கன்னா ஜெமினி கணேசன் வாழ்ந்துட்டு வந்தாங்க. நடிகர் கமல்ஹாசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல நடிகை வாணி கணபதி இவங்களை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. முதல் மனைவி இருக்கும் போதே நடிகை சரிகா இவங்க கூட அஃபர்ல இருந்துட்டு வந்திருக்கிறாரு. ஆஹ் இதன் மூலமா ஸ்ருதிஹாசனும் பார்த்தீங்கன்னா பிறந்திருக்கிறாங்க. இதனாலதான் இவங்க முதல் மனைவியான வாணி கணபதி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல டிவோர்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. டிவோர்ஸுக்கு அப்புறமா தான் செகண்டா நம்ம ஸ்ருதிஹாசனுக்கு இரண்டு வயது இருக்கும்போது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல சரிகா இவங்களை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஐந்துல இவங்களுக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டின் காரணமா இவங்களையும் விட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலுல டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாரு நம்ம கமல்ஹாசன் அவர்கள். மூன்றாவதா நடிகை கௌதமி கூட ரெண்டாயிரத்தி ஐந்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரை பார்த்தீங்கன்னா திருமணம் செஞ்சுக்காம லிவிங் டுகெதர்ல இருந்துட்டு வந்தாரு. இவங்களையும் இப்ப பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணிக்கிட்டாரு. அடுத்த நடிகரான பவன் கல்யாண் தெலுங்கு ஆக்டர் தான் இவரு. முதல்ல நந்தினி அப்படிங்கிறவங்கள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல திருமணம் செஞ்சு இவங்களுக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டின் காரணமா ரெண்டாயிரத்தி ஏழுல டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டாவதா ரேணு தேசாய் அப்படிங்கிறவங்கள ரெண்டாயிரத்தி ஒன்பதுல திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவங்க யாரு அப்படின்னா ஜேம்ஸ் பாண்டு மூவில இவங்க நடிச்சிருந்தாங்க இந்த நடிகை. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இவங்களையும் டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாரு. மூன்றாவது அனா எஸ்வினா.
இவங்களை ரெண்டாயிரத்தி பதிமூணுல திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இப்போ அவங்க கூட தான் வாழ்ந்துட்டு வராங்க. சிங்கர் யுவன் சங்கர் ராஜா சுஜாயா அப்படிங்கிறவங்கள ரெண்டாயிரத்தி ஐந்துல திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி மூணுல ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. ரெண்டாயிரத்தி ஐந்துல தான் எல்லாரையும் கூப்பிட்டு திருமணம் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி எட்டுல இவங்களுக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டின் காரணமா டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டாவதா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஷில்பா அப்படிங்கிறவங்கள திருப்பதியில வச்சு திருமணம் செஞ்சிருக்கிறாங்க. இவங்க திருமணத்திற்கு family members and close friends மட்டுமே கலந்துருக்கிறாங்க. இவங்களையும் ரெண்டாயிரத்தி பதிமூணுல டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல மூன்றாவதா இஸ்லாமிய பெண்ணான ஷஃபரி நிஷா அப்படிங்கிறவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதுவும் இஸ்லாமிய முறைப்படி திருமணம் பண்ணி யுவன் சங்கர் ராஜா அப்படிங்கிற நேமையும் அப்துல் ஹாலிக் அப்படிங்கிற ஒரு பெயரும் மாத்திருக்காரு. இப்போ இவங்களுக்கு ஒரு கேர்ள் பேபியும் இருக்கிறாங்க. அடுத்தது நடிகைகளை பத்தி பார்ப்போம். அதுல முதல் நடிகையான நடிகை லட்சுமி சிக்ஸ்டீஸ் டைம்ல இருந்து நடிச்ச பழம்பெரும் நடிகை தான் இவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டுல இருந்து தமிழ் சினிமாவுக்கு என்ட்ரி ஆனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல பாஸ்கர் அப்படிங்கிறவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்க மகள் தான் நடிகை ஐஸ்வர்யா பாஸ்கர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இவங்க பாத்தீங்கன்னா டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டாவதா நம்ம நடிகை லட்சுமி பாத்தீங்கன்னா நடிகர் மோகன் சர்மா இவங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழு எழுபத்தி ஐந்துல திருமணம் செஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. மூன்றாவதா சிவசந்திரன் அப்படிங்கிறவங்கள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல திருமணம் செஞ்சு இப்போ இவங்க கூட தான் வாழ்ந்துட்டு வராங்க. அடுத்த நடிகை நடிகை ராதிகா. இவங்களை பத்தி கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். Actors and director, producer, politician அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே போகலாம். தமிழ் தெலுங்கு படங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. ரேடன் மீடியா அப்படிங்கிற ஒரு நிறுவனம் மூலமாகவும் பல சீரியல்களும் உருவாக்கிட்டு வராங்க. முதல்ல இவங்க பிரதாப் போத்தன் ஆக்டர் பார்த்தீங்கன்னா திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல திருமணம் செஞ்சு திருமணமான ஒரே வருடத்திலே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல டிவோர்ஸும் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டாவதா வெளிநாட்டை சேர்ந்தவரான ரிச்சர்ட் ரிஷி அப்படிங்கிறவங்க கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு வரை பார்த்தீங்கன்னா வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆனா அவங்களுடைய போட்டோஸ் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையுமே இவங்க பதிவிடலை. இவங்களுக்கு பிறந்த மகள் தான் ரயானா. ஆஹ் மூன்றாவதா இப்ப நடிகர் சரத்குமாரை ரெண்டாயிரத்தி ஒண்ணுல திருமணம் செஞ்சு இவங்களுக்கு ஒரு ராகுல் அப்படின்னு சொல்லி ஒரு மகனும் இருக்கிறாங்க. இப்ப சூப்பராகவே வாழ்ந்துட்டு வராங்க. லாஸ்டா பாத்தீங்கன்னா நடிகை வனிதா விஜயகுமார் கண்டிப்பா நிறைய பேருக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். நான்கு திருமணம் செஞ்சிருக்கிறாங்க. ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல, மூணு இல்ல, நான்கு திருமணம் செஞ்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரம் ஆண்டு நடிகர் ஆகாஷ் இவங்களை ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ஆண்டு திருமணம் செஞ்சு இவங்களுக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டின் காரணமா ரெண்டாயிரத்தி ஏழுல டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. செகண்டா ராஜன் ஆனந்த் அப்படிங்கிறவங்களை ரெண்டாயிரத்தி ஏழுல பாத்தீங்கன்னா திருமணம் செஞ்சு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. மூன்றாவதா நம்ம ராபர்ட் ராபர்ட் மாஸ்டர், அதாவது பிக் பாஸ் ஷோல கூட வந்திருந்தாங்க இல்லையா, அவங்கள தான் பாத்தீங்கன்னா அவங்க கூட கொஞ்ச நாள் லிவிங் டுகெதர்ல கொஞ்ச நாள் இருந்துட்டு வந்தாங்க. நான்காவதா பீட்டர் பால் அப்படிங்கிறவங்கள ரெண்டாயிரத்தி இருபதுல திருமணம் செஞ்சு அதே ரெண்டாயிரத்தி இருபதுல இவங்களையும் டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல மூணு நாலு திருமணம் செஞ்சுக்கிட்ட நடிகர் மற்றும் நடிகைகளை உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும், அது மட்டும் இல்லாமல் இவங்க இவ்வளோ திருமணம் செஞ்சிருக்கிறாங்களா கண்டிப்பா எனக்கு தெரியலங்க அப்படின்னு சொல்லி நீங்க யாரை சொல்றீங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பாக்குறதுக்கு முன்னால நம்ம new Cines சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.